ஹலோ விவோஸ், நாம நம்மளுடைய சேனலில் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ அந்த வரிசையில் இப்போ பார்க்கக்கூடியதும் ரொம்ப ரொம்ப ஒரு சுவாரஸ்யமான ஒரு தகவல் தான். உலக கிரிக்கெட் ரசிகர்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த பார்டர் கவாஸ்கர் டெஸ்ட் தொடரானது தற்போது தொடர்ந்து நடைபெற்றுட்டு இருக்கு. இந்த டெஸ்ட் தொடர் பார்த்தீங்கன்னா நவம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி ஆரம்பமாகி பெர்த் நகரில் இருக்கக்கூடிய ஆடப்ஸ் மைதானத்தில் வந்து நடந்துட்டு இருக்குங்க. முதல் டெஸ்ட் போட்டியில் வலிமையான ஆஸ்திரேலிய அணியை எதிர்த்து இந்திய அணியானது களமிறங்கியிருக்காங்க. இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியாவுக்கு இடையிலான முதல் டெஸ்ட் போட்டியானது பெர்த்தில் துவங்கி நடைபெற்றுருக்குங்க. கடந்த நவம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து வந்து ஸ்டார்ட் ஆகிருக்கக்கூடிய இந்த ஒரு நிலை பார்த்தீங்கன்னா அனைத்து ரசிகர்களிடமே ரொம்பவே உற்சாகத்தையும் ஒரு எதிர்பார்ப்பையும் வந்து எதிர்நோக்கி வச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். தற்போது ஆஸ்திரேலியாவுக்கு சென்றிருக்கக்கூடிய இந்திய கிரிக்கெட் அணி ஐந்து போட்டிகள் கொண்ட பார்டர் கவாஸ்கர் கோப்பை டெஸ்ட் தொடரில் வந்து விளையாடிட்டு இருக்காங்க. இந்த இதில் பெர்த்தில் நடைபெற்றக்கூடிய முதல் போட்டியில் இந்தியாவும் அடேல்ட்டில் நடைபெற்ற இரண்டாவது போட்டியில் ஆஸ்திரேலியாவும் வந்து வெற்றி பெற்றிருந்தாங்க. ஸோ இதை தொடர்ந்து ஒன்றுக்கு ஒன்று அப்படின்ற கணக்கில் சமநிலையில் ரெண்டு அணியும் வந்து இருக்காங்க. இதையடுத்து இவ்விரு அணிகளும் இடையிலான மூன்றாவது டெஸ்ட் போட்டியானது பிரிஸ்பேனில் இருக்கக்கூடிய கபாப் மைதானத்தில் வந்து நடைபெற ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அதாவது இந்த போட்டிக்கான டாஸ் போடப்பட்ட போது டாஸ் வென்ற இந்திய அணியினுடைய கேப்டன் ரோஹித் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா சரமாரியாக வந்து பந்து வீச்சை வந்து தேர்வு செய்திருக்காரு. ஸோ அதன்படி ஆஸ்திரேலியா அணியினுடைய முதல் பேட்டிங் செய்து ஆஸ்திரேலிய அணி அஞ்சு புள்ளி மூன்று ஓவர்களில் விக்கெட்டுகள் இழப்பின்றி ரன்களை வந்து எடுத்திருந்தாங்க. ஸோ திடீர்னு அதுக்கு இடையில மழையானது குறுக்கிட்ட போது போட்டிகள் அப்படிங்கிறது சிறிது நேரம் வந்து பாதிக்கப்பட்டிருந்தது. மேலும் முதல் இன்னிங்ஸின் பொழுது பீச் முழுக்க முழுக்க பவுலர்களுக்கு சாதகமாக இருந்ததுனால யாருமே பெரிய ஸ்கோர் வந்து அடிக்க முடியல அப்படின்னும் இந்தியா நூற்றம்பது ரன்களையும் ஆஸ்திரேலியா நூற்றி நான்கு ரன்களையும் மட்டும்தான் வந்து அடிச்சிருக்காங்க. ஸோ இதை தொடர்ந்து ரெண்டாவது நாளில் முதல் செஷனுக்கு பிறகு பீச் பேட்டர்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்க ஆரம்பிச்சது. ஸோ அதனால் இந்திய அணி துவக்கத்தில் இருந்து அதிரடியாக வந்து விளையாட ஆரம்பித்தாங்க. அதாவது இந்திய வீரர்கள் யாஷாஸ்வி ஜெய்ஸ்வால், கே எல் ராகுல், விராட் கோலி ஆகியோரெல்லாம் அபாரமாக வந்து விளையாடி அசத்திருக்காங்க. ஸோ மேலும் வாஷிங்டன் சுந்தர், நிஷித் ஆகியோரும் ஓரளவுக்கு சிறப்பாக ரன்களை எல்லாம் அடித்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்தியா தன்னுடைய ரெண்டாவது இன்னிங்ஸில் நானூற்றி எண்பத்தி ஏழு ரன்கள் ஆறு விக்கெட்டுகளுக்கு வந்து எடுத்திருக்காங்க. இந்த ஒரு டைமில் இந்தியா மொத்தமாக ஐநூற்றி முப்பத்தி மூணு ரன்கள் முன்னிலை பெற்றதுனால ஆஸ்திரேலியாவுக்கு ஐநூற்றி முப்பத்தி நான்கு ரன்கள் என்ற இலக்கை வந்து நிர்ணயம் செய்தாங்க. ஸோ ஆஸ்திரேலியா இந்த ஒரு நிலையில் விளையாடிய பொழுது படும் தோல்வியை வந்து தழுவியிருந்தாங்க. இலக்கை துரத்தி களமிறங்கி இருக்கக்கூடிய ஆஸ்திரேலிய அணியில் டிராவிட்ஸ் ஹெட் மற்றும் மிட்டல்ஸ் மஷார், அலெக்ஸ் ஹேரி ஆகியோர் மட்டுமே பெரிய ஸ்கோர்களை வந்து அடிக்க முடிஞ்சது. ஸோ மற்றவங்க எல்லாமே படும் மோசமாக வந்து சொதப்பதனால ஆஸ்திரேலிய அணி இருநூற்றி முப்பத்தி எட்டு ரன்கள் பத்து விக்கெட்டுகளுக்கு எடுத்திருந்தாங்க. ஸோ இறுதியில் இருநூத்தி தொண்ணூற்றி ஐந்து ரன்கள் வித்தியாசத்தில் படும் தோல்வியை வந்து ஆஸ்திரேலியா வந்து பார்த்துருக்காங்க. ஸோ முதல் டெஸ்ட் போட்டியில் இந்தியா வெற்றி பெற்றதுனால உலக டெஸ்ட் சாம்பியன்ஸ் புள்ளி பட்டியலில் இந்தியா அறுபத்தி ஒன்று புள்ளி ஒன்று ஒன்று சதவீத புள்ளிகளோட முதலிடத்தை வந்து பிடிச்சிருக்குங்க.
ஸோ இது இந்திய வீரர்களுக்கு இடையே மிகப்பெரிய மகிழ்ச்சியை வந்து ஏற்படுத்தியிருக்கு. ஸோ நீங்களும் ஒரு cricket லவ்வராக இருக்கீங்க, உங்களுக்கு இந்தியா முதல் test சாம்பியன் போட்டியில் இடம் பிடிச்சது ரொம்பவே மகிழ்ச்சி ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. வீடியோ கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் I love India, I love cricket அப்படின்னு தவறாமல் வந்து கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த ஒரு நேரத்தில் ஆஸ்திரேலியா அணி ஐம்பத்தி ஏழு புள்ளி ஆறு ஒன்பது சதவீத புள்ளிகளோட இரண்டாவது இடத்தை தாங்க பிடிச்சிருக்காங்க. அடுத்து நான்கு test போட்டிகள்லையும் இந்திய அணிக்கு மூன்றுல வென்றா போதும், உறுதியாக ஃபைனலுக்கு வந்து முன்னேற முடியும். ஒருவேளை அடுத்த நாலு போட்டியில் ரெண்டு வெற்றிகள் பெற்றா கூட இந்தியாவுக்கு ஃபைனல் வாய்ப்பு அப்படிங்கிறது உறுதியாகாதுங்க. ஸோ இந்திய வீரர்களும் ரொம்பவே கான்ஃபிடென்ட்டாக வந்து விளையாடக்கூடிய ஒரு தருணம். வாய்ப்புகளெல்லாம் பிரகாசமாக இருப்பதற்கு இந்திய அணியும் ரொம்பவே கடுமையாக வந்து போராட வேண்டியிருக்கும். ஸோ உலக test சாம்பியன்ஸ் ஃபைனலுக்கு முன்னேற ஆஸ்திரேலிய அணியும் பார்த்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய நான்கு போட்டிகளில் அட்லீஸ்ட் ரெண்டு போட்டியிலேயாவது அவங்க வந்து வின் பண்ணணும். அப்போ தான் வந்து அவங்களுக்கும் அந்த வாய்ப்பு கிடைக்கும். டோட்டலாக பார்த்தா அடுத்து வரக்கூடிய நான்கு போட்டிகள் மீதும் பெரும் எதிர்பார்ப்பு இருக்குது அப்படிங்கிறது நல்ல தெளிவாக தெரியுதுங்க. நீங்களும் ஒரு cricket லவ்வராக இருக்கீங்க அப்படின்னா, உங்களுக்கு cricket ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா, இந்தியா வெற்றி பெறும் அப்படின்னு ஃபீல் பண்ணீங்கன்னா மறக்காமல் இந்தியா அப்படின்னு ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் என்னவா இருக்குது அப்படின்றதையும் தவறாமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து ஆஸ்திரேலியாவில் இதற்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பது மற்றும் இருபது இருபத்தொன்று ஆகிய ஆண்டுகளில் நடந்த பார்டர் கவாஸ்கர் கோப்பையை வென்று இந்திய அணி தன்னுடைய வலிமையை வந்து நிரூபித்து காட்டியிருக்காங்க. ஸோ இப்போ சொந்த மண்ணில் வைத்த ஆஸ்திரேலிய அணியை தொடர்ந்து ரெண்டு முறை வீழ்த்தியது சாதாரண விஷயம் இல்லை அப்படின்றதும் முக்கியமானது தாங்க. இதனால் இந்த முறையும் ஆஸ்திரேலியா வந்திருக்கக்கூடிய இந்திய அணி மீது அந்நாட்டு ரசிகர்களிடையே பெரிய எதிர்பார்ப்பும் வரவேற்பும் வந்து அதிகரிச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இதன் மூலமாக கடந்த ரெண்டு முறை இந்திய அணி கோப்பை வென்ற பொழுது அணியில் இருந்த பல வீரர்கள் இந்த முறை அணியில் இல்லை அப்படின்னதும் ஆஸ்திரேலிய வீரர்களுக்கு இதெல்லாம் ஒரு சாதகமான ஒரு டைமுங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து வெளியில் போயிருக்காங்க. அதாவது ரஹோனா, புஜாரோ, ஹமானோ, ஹிகாரியா மைக்கா, அகர்வால், புவனேஷ்குமார், ஷஷிம், உமேஷ் யாதவ், ஷஹா, பிருத்வி ஷா, ஷர்துல் தாக்கூர் ஆகியோர்லாம் வந்து கிடையாது. ஆனால் முற்றிலுமாக இளம் வீரர்களை கொண்ட அணியாக இந்திய அணி வந்து இப்போ மாற்றப்பட்டிருக்கு. விராட் கோலி, பும்ரா, ரிஷப் பந்த், ரோஹித் சர்மா, கில், கே எல் ராகுல் தவிர மற்ற எல்லாருமே வந்து புதிய ஆட்களாக வந்து இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் பார்த்த ஆஸ்திரேலிய அணிக்கு ஒரு தெம்பானது கிடைச்சிருக்குன்னு தாங்க சொல்லணும். ஏன்னா கண்டிப்பாக வந்து நம்மளால் வின் பண்ண முடியும், முன்ன இருந்த ஆட்கள்லாம் கிடையாது, நம்மளுடைய நாட்டில் வந்து ரெண்டு முறை நம்மளை வந்து தோல்வி அடைய வச்சுருக்காங்க. ஸோ அதனால் இந்த டைம் அவங்கள வந்து எப்படியாவது நம்ம வந்து தோல்வி அடைய வைக்கணும் அப்படின்னு ஆஸ்திரேலிய வீரர்கள்லாம் வந்து ரொம்ப கடுமையாக வந்து போராடிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக இந்த முறை இந்தியாவை வந்து வீழ்த்தியே ஆகணும் அப்படின்னு ரொம்ப ஆர்வத்தோடு வந்து காத்துட்ருக்காங்கன்னு சொல்லணும். கேப்டனாக பொறுப்பேற்றிருக்கக்கூடிய பும்ராவும் வந்து புதியவராக தான் இருக்கிறாரு. ஸோ இவங்களை வைத்து test தொடரை எவ்வாறு இந்திய அணி அணுகப் போகுது அப்படின்றது பெரிய எதிர்பார்ப்பை வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்குங்க. ஸோ வலுவான அணியாக ஆஸ்திரேலிய அணி வந்து மாறணும் அப்படின்றது தான் ரொம்பவே முக்கியமான ஒன்று. ஏன்னா ஆஸ்திரேலிய அணியிலும் புதிய வீரர்கள் வந்து இருந்திருக்காங்க. இருந்தாலும் கடந்த முறை ஆடிய வீரர்களில் இருந்து பெரிதாக எந்த ஒரு மாற்றமும் வந்து செய்யலை அப்படிங்கிறது முக்கியமான விஷயம்.
ஸோ இந்த ஒரு நிலையில் ரெண்டு அணிகளுக்கு இடையே நடக்கக்கூடிய போட்டிகள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்க. இதெல்லாம் மட்டும் இல்லாமல் உலக டெஸ்ட் சாம்பியன்ஸின் இறுதிப் போட்டி அடுத்த ஆண்டு இங்கிலாந்தில் வந்து நடக்க இருப்பதாகவும், இந்த இறுதிப் போட்டிக்கு தகுதி பெறுவதற்கு இந்திய அணி குறைந்தபட்சம் நாலு டெஸ்டில் வந்து வெற்றி பெற்றிருக்க வேண்டும். அதனால் இந்த டெஸ்ட் தொடரில் இந்திய அணிக்கு மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மேலும் கிரிக்கெட் விளையாடக்கூடிய இந்த ஆடுகளம் பார்த்தீங்கன்னா ட்ராப் இன் ஸ்விட்ச் மூலமாக அமைக்கப்பட்டது. அதாவது வெளியே ஆடுகளத்தை தனியாக வடிவமைத்து இங்கே கொண்டு வந்து பதித்து உருவாக்கியிருக்காங்கன்னு சொல்லணும். இந்த ஆடுகளத்தில் வழக்கத்துக்கு மாறாக பந்துகள் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து பவுன்ஸ் ஆகும் அப்படின்னும், பந்து நன்கை எகிரி டேட்டரை நோக்கி வேகமாக வரும். இதனால் பந்தினுடைய வேகத்துக்கு ஏற்ப நம்மளுடைய பேட்டரும் சீராக நகர்ந்து விளையாடினாங்க அப்படின்னா விக்கெட்டை வந்து கைப்பற்றலாம் அப்படிங்கிறது தான் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். இப்போ எல்லா வகையிலுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக செயல்பட்டு இருக்கக்கூடிய இந்த ரெண்டு அணியினுடைய வெற்றி யார் கையில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பொறுத்திருந்ததாங்க பார்க்கணும். இப்போ இந்த ஒரு நிலையில் நம்மளுடைய இந்திய அணி மூன்றாவது டெஸ்ட் ஓவர் விளையாடி முடிச்சிருக்கக்கூடிய தருணத்தில் மிகப்பெரிய ஒரு கடுமையான சவாலை வந்து சந்தித்திருக்காங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது ஒரு ஓவரில் யார் அதிக ரன் அடித்தாங்கன்னு போய் தேடி பாருங்க. ஆஸ்திரேலிய செய்தியாளருக்கு பும்ரா வந்து ஒரு மாசா ஒரு பதிலடி கொடுத்துருக்காரு. ஏன் இவர் இப்படி ஒரு பதிலடி கொடுத்தாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய செய்தியாளர் ஒருவர் பும்ராம்கிட்ட போய் பேட்டி எடுத்திருக்காங்க. ஸோ கிரிக்கெட் மைதானத்தில் நடைபெற்றிருக்கக்கூடிய போட்டியின் பொழுது, அதாவது மூன்றாவது டெஸ்ட் போட்டியினுடைய இறுதியில் ஐம்பத்தி ஓரு ரன்கள் நாலு விக்கெட்டுக்கு அப்படின்னு இந்தியா வந்து திணறிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லணும். ஒன்றுக்கு ஒன்று அப்படின்ற கணக்கில் தொடர் சமநிலையில் இருக்கக்கூடிய நிலையில் நடைபெறக்கூடிய இந்த போட்டியில் முதல் பேட்டிங் செய்த ஆஸ்திரேலியா நானூற்றி நாற்பத்தி ஐந்து ரன்களை எடுத்து அதிகபட்சமாக ஸ்டீவ் ஸ்மித் நூற்றி ஒரு ரன்களையும் டிராவிஸ் ஹெட் நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரன்களையும் வந்து குவித்திருக்காங்க. இந்தியாவுக்கு ஜஸ்பிரீத் பும்ரா ஆறு விக்கெட்டுகளை அதிகபட்சமாக வீழ்த்தி கொடுத்திருக்காரு. பின்னர் விளையாடக்கூடிய இந்தியாவுக்கு ஜெய்ஸ்வால் நான்கும், சுப்மன் கில் ஒன்றும், கோலி மூன்றும், ரிஷப் பண்ட் ஒன்பது ரன்களிலும் அவுட் ஆகி ஆரம்பத்திலே வந்து மிகப்பெரிய ஏமாற்றத்தை வந்து ஏற்படுத்திட்டாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இந்தியா முந்நூற்றி தொண்ணூற்றி நாலு ரன்கள் வந்து பின்தங்கி இருக்கக்கூடிய நிலையில தான் இருக்குது. ஸோ இந்தியாவுக்கு களத்தில் ராகுல் பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூன்றும் கேப்டன் ரோஹித் ஜீரோ ரன்களோடும் வந்து காணப்படுறாங்க. ஸோ இந்த ஒரு நிலையில ஆஸ்திரேலியா இருக்கக்கூடிய செய்தியாளர் ஒருவர் கேலியாக கேட்ட இந்த ஒரு கேள்விக்கு கேப்டன் பும்ரா ஒரு சக்க பதிலடி கொடுத்திருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த வகையில் இந்த போட்டியில் இந்திய பேட்ஸ்மேன்கள் மிகவும் தடுமாற்றமாக விளையாடிட்டு இருக்காங்க. அதனால மழை மட்டுமே இந்தியா வந்து காப்பாற்ற முடியும் இந்த தோல்வியிலிருந்து அப்படின்னு ஒரு விஷயம் வந்து பரவிட்டு இருக்கு. ஸோ இந்த சூழ்நிலையில கபாப் மைதானத்தில் பேட்டிங் செய்வது பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு கேட்டபொழுது பும்ரா நகைச்சுவை வேறு இது வேறு அப்படின்னு கூறியிருக்காரு. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டை பொறுத்த வரைக்கும் இங்கிலாந்துக்கு எதிராக அதனுடைய சொந்த மண்ணில் இந்தியா ரத்து செய்யப்பட்ட ஐந்தாவது போட்டியில் மீண்டும் விளையாடியது. அந்த போட்டியில் ஜாம்பவானாக கருதப்படக்கூடிய ஸ்வாடர் பார்டருக்கு எதிராக இந்தியாவினுடைய கேப்டனாக செயல்பட்ட பும்ரா ஒரே ஓவரில் முப்பத்தி ஐந்து ரன்களை வந்து தெறிக்க விட்டார் அப்படின்னு. ஸோ இந்த ஒரு வாயிலாக டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் ஒரு ஓவரில் அதிக ரன்களை குவித்த வீரர் அப்படின்னு உலக சாதனையை வந்து ஜஸ்பிரித் பும்ரா வந்து படைத்திருந்தார். அப்படிப்பட்ட என்னுடைய பேட்டிங் திறமையை சந்தேகப்படுறீங்களா அப்படின்ற வகையில் ஆஸ்திரேலிய செய்தியாளர்களுக்கு அவர் ஜாலியாக ஒரு பதில் கொடுத்திருக்காரு. இந்திய அணி வெற்றி பெறுமா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தாங்க பார்க்கணும். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய நிறைய சுவாரஸ்யமான வீடியோக்களை எல்லாம் உங்களால் உடனுக்குடன் பார்த்து பயன்பெற முடியும். மேலும் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு விதமான லேட்டஸ்ட் அப்டேட்டோடைய நியூஸ்களை எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். மீண்டும் மற்றொரு இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸில் பார்க்கலாம்.